அடுத்தது இந்த ஓய்வு பெற்றோர் அகவிலைப்படி வழக்கு சம்பந்தமாக அதுலேயும் கூட வழக்கு நல்ல தீர்ப்பு, மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. அந்த வழக்கு யார் நடத்தியது? வழக்கு நடத்தினது அலுவலர் சங்கம். சிலர் நம்மை பார்த்து என்ன கேட்குறாங்கன்னா, அலுவலர் சங்கம் நடத்துகிற வழக்கை பற்றி நல்ல வழக்கு அப்படின்னு நீங்கள் எதுக்கு இதை பற்றி பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னு. வழக்கு யார் நடத்தியது என்பது நமக்கு பிரச்சனை இல்லை. தீர்ப்பு என்று ஆன பிறகு தீர்ப்பு பொதுவானது. அந்த தீர்ப்பில் மூன்று விஷயங்கள் மிகவும் ஆணித்தரமாக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஒன்று, அகவிலைப்படி என்பது தனித்தொகை அல்ல, பணவீக்கத்தை ஈடுகட்டுவதற்காக, இன்ஃப்ளேஷனை குறைப்பதற்காக கொடுக்கக்கூடிய தொகை. இது சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு ஒன்றும் ரிட்டையர்டான தொழிலாளிகளுக்கு ஒன்று என்றும் கொடுக்க முடியாது. இருவருக்கும் விலைவாசி ஒன்றுதான். எனவே பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு என்ன டிஏஓ அந்த டிஏவை நீங்கள் வந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கொடுக்கணும் என்பது ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே அந்த ஓய்வூதிய விதிகளை எல்லாம் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருந்தது. ஓய்வூதிய விதிப்படி டிஏவை அறிவிப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்குது, நாங்கள் ஒரு நாமினல் டிஏ கொடுப்போம் என்று ஓய்வூதிய விதி பிரிவு இருபது இருபது ஏ இதன்படி நாங்கள் நாமினல் டிஏ தான் கொடுக்க முடியும் என்று நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் பென்ஷன் ட்ரஸ்ட்டும் அரசாங்கமும் வாதாடி வந்தது. கோர்ட் இப்போ என்ன சொல்லிச்சுன்னா, அந்த விதியில் என்ன இருக்கிறது? அரசாங்கம் அகவிலைப்படியை அறிவித்த பிறகு அந்த அகவிலைப்படி உயர்வு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படிதான் விதியில் இருக்குது. அரசாங்கம் அறிவிப்பது என்பது ஏற்கனவே டிஏ டிக்ளேர் பண்ணிடுறாங்க. டிக்ளேர் பண்ண பிறகு நீ அதுக்கு புதிதாக எந்த விளக்கமும் சொல்ல முடியாது. டிக்ளேர் முதலே ஆயிடுது, அந்த டிஏவை தான் கொடுக்கணும். அதுதான் இருபது ஏயினுடைய விளக்கம் என்று இந்த விதிக்கு விளக்கம் சொல்லிவிட்டது கோர்ட். இனி அவன் ஏதாவது விதியை திருத்தினா தான் வழி. மூன்றாவது, பணம் இல்லை என்ற வாதம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தொழிலாளி ஒன்றும் அவன்கிட்ட பிச்சை கேட்கலை, இது அவர்களுடைய உரிமை. பணமே இல்லாவிட்டாலும் நீ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. இது டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு. டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு என்ற அடிப்படையில் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் போனோம். சுப்ரீம் கோர்ட் எஸ்எல்பியை டிஸ்மிஸ் பண்ணிருச்சு. எனவே இந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து வரக்கூடிய காலத்தில் லா சேனல்லெல்லாம் பப்ளிஷ் ஆயிரும். முன் உதாரணமாக தீர்ப்பாக இந்த தீர்ப்பு மாறிவிட்டது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை நல்ல தீர்ப்புன்னு நம்ம சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இது நல்ல தீர்ப்பு, அமுல்படுத்துங்கன்னு. இப்போ நம்மளும் அந்த தீர்ப்பை பற்றியெல்லாம் சொன்னோம். இப்போ இந்த தீர்ப்பை அமுல்படுத்தாத நிலையில் கண்டெம்ப்ட் கேஸ் போட்டாங்க. நீதிபதிகள் சீரியஸாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடந்த வாய்தாவில் ஜட்ஜி என்ன சொன்னார்? நீ அறிவிக்காவிட்டால் எப்போ இருந்து கொடுக்குற, எப்படி கொடுக்குற அப்படிங்கிறத நீ சொல்லு, இல்லாவிட்டால் நான் உத்தரவு போடுவேன். அரியர்ஸை எத்தனை டியூவில் கொடுக்க போகிற, இதுக்கு நீங்கள் வந்து அபிடோட் தாக்கல் பண்ணுங்க என்று போன வாய்தாவில் சொல்லியிருந்தார். நேற்றைக்கு முன்தினம் அரசாங்க தரப்பில் அபிடோட் தாக்கல் பண்ணிட்டான். என்ன அபிடோட் தாக்கல் பண்ணுறாங்க? ஏன்னா அந்த தீர்ப்பு காப்பி நமக்கு கிடைக்கல, இந்த தீர்ப்பு அப்லோட் ஆகலை. இருந்தாலும் கோர்ட்டில் சொல்லப்பட்டதாக நமக்கு கிடைத்த தகவல் என்ன? எங்களிடம் பணம் இல்லை, இப்போதைக்கு நாங்கள் இவ்வளோ பணம் தான் ஒதுக்க முடியும். அந்த அடிப்படையில் நூற்றி பத்தொம்போது சதவீதம் அகவிலைப்படி பெறுபவர்களுக்கு இருபத்தேழு சதம் உயர்த்தி நூற்றி நாற்பத்தாறு சதம் கொடுக்குறோம். ஐந்து சதம் அகவிலைப்படி பெறுபவர்களுக்கு ஒம்பது சதம் உயர்த்தி பதினாலு சதம் அகவிலைப்படி உயர்வு கொடுக்குறோம் என்று கோர்ட்டில் ஒரு அபிடவுட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதை வைத்து கோர்ட்டு சரி இப்போதைக்கு இதை கொடுங்க, வழக்கு தொடர்ந்து நடக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நல்ல தீர்ப்பை டிஏ கொடுத்தே ஆகணும். சர்வீஸில் இருக்கிற தொழிலாளிக்கு என்ன டிஏவோ அந்த டிஏவை கட்டாயம் கொடுக்கணும், அரியரையும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன இந்த தீர்ப்பை நீர்த்து போகும் அடிப்படையில் இப்போ ஒன்று கொடுத்துட்டான். முழு தீர்ப்பு எப்போ அமலாகும்?
இப்போ தீர்ப்பை டைல்யூட் பண்ணுறதுக்கான முயற்சியில் சுப்ரீம் கோர்ட்லாம் போய் தோற்று போன அரசாங்கம் தீர்ப்பை நீர்த்து போக செய்வதற்கான வேலையை பண்ணுது. அதுவும் என்ன பண்ணுறாங்க, டிஏ கொடுக்கணும் தொடர். வழக்கமாக என்ன, வழக்கமாக டிஏ என்னன்னு அறிவிக்கப்படுது. இப்போ நூற்றி பத்தொம்போது சதத்துக்கு பிறகு நூற்றி இருபத்தஞ்சி சதம், நூற்றி இருபத்தஞ்சுக்கு பிறகு நூற்றி இருபத்தஞ்சுக்கு பிறகு நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தொம்போது, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அப்புறம் நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் நூற்றி நாற்பத்தெட்டு. இவங்க என்ன சொல்கிறாங்க, நூற்றி நாற்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டும் இல்லை, நாற்பத்தி எட்டும் இல்லை, குத்து கொடுக்குறான். இது என்னன்னா டிஏன்னா எத்தனை இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு கூட கொடு, அல்ல நூற்றி நாற்பத்தெட்டு கொடுக்கணும். நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். அப்போ இடையில குத்து மதிப்பான ஒரு தொகையை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓ அஞ்சு பர்சன்ட்டுக்கு அப்புறம் என்ன, அஞ்சுக்கு அப்புறம் ஏழு வந்துச்சு, ஏழுக்கு அப்புறம் ஒம்பது, ஒம்பதுக்கு அப்புறம் பன்னெண்டு, பன்னெண்டுக்கு அப்புறம் பதினேழு, என்ன கொடுக்குறா பதினாலு. அப்போ இந்த தீர்ப்பை தீர்த்து போக வைக்கக்கூடிய அடிப்படையில் அரசாங்கத்துடைய நடவடிக்கை இருக்குது. ஒரு உயர்வு தொழிலாளிகளுக்கு கிடைச்சிருக்குது. ஒன்றுமே இல்லாத நிலையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்குது. இது வந்தோன்னா நம்மகிட்ட தோழர்கள் கேட்டாங்க, தோழர் எவ்வளவு தோழர் உயரும்? உயர்வு வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அவரவர்களுடைய அடிப்படை ஓய்வூதியத்தில் நூற்றி நாற்பத்தாறு பர்சன்டேஜ் அல்லது அடிப்படை ஓய்வூதியத்தில் பதினாலு பர்சன்டேஜ். என்ன பிரச்சனை? பெரும்பகுதியான ஓய்வூதியர்களுக்கு அவர்களுடைய அடிப்படை பென்ஷன் எவ்வளவுங்கிறத எதை பார்த்தா தெரியும்னா பென்ஷன் ரூலை பென்ஷன் ஆர்டரை பார்க்கணும். ஆர்டரையே பார்க்குறதுக்கு முன்னாடி டக்குன்னு எப்படி கேட்குறது?
சரி, அதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறோம். இப்போ நூறு பர்சன்ட்டு டிஏனா எவ்வளவு? எனக்கு ஐயாயிரம் ரூபா அடிப்படை பென்ஷன் வச்சுக்கோங்க. நூறு பர்சன்ட்னா எவ்வளவு? இன்னொரு ஐயாயிரம் ரூபா. நூற்றி பத்தொம்போது கொடுக்குறோம். இப்போ நூறு பர்சன்ட் வந்து அடிப்படை பென்ஷன், நூற்றி பத்தொம்போது பர்சன்ட்டு டிஏ, ரெண்டும் சேர்த்து எவ்வளோ வாங்குற? இது ஒரு நூறு பர்சன்ட்டு, அதுக்கு நூற்றி பத்தொம்போது பர்சன்ட்டு, இரநூத்தி பத்தொம்போது பர்சன்ட் வாங்குறேன். இப்போ இரநூத்தி பத்தொம்போது பர்சன்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா வாங்குறோம்னா இரநூத்தி நாற்பத்தாறுக்கு எவ்வளவு கணக்கு போட்டுக்கோங்க. இதில் கம்யூட்டேஷன் வாங்கின தொகை குறையும், அது ஒரு முந்நூறு நானூறுரூவா வித்தியாசம் வரும், அவ்வளோதான். ஆனால் மொட்டை கணக்கு போடுறதுக்கு நம்ம ஒரு கணக்கை சொல்லி அனுப்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன்.